நூற்றி எழுபத்தி ஏழு மாண்புமிகு உறுப்பினர் ராம கருமாணிக்கம், மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் தொண்டியில் புதிய அரசு போக்குவரத்து கழக பேருந்து பணிமனை அமைக்கின்ற கருத்துரு அரசின் பரிசீலனையில் உள்ளது.
மாண்புமிகு உறுப்பினர் ராம கருமாணிக்கம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அமைச்சருக்கு நன்றி. அதே நேரத்தில் அந்த போக்குவரத்து பணிமனைக்கு இடம் தேர்வு செய்ய முடியாமல் இருந்தது. ஆனால் இப்பொழுது இடமெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த இடத்தை தேர்வு செய்து மாவட்ட நிர்வாகம் துறைக்கு அனுப்பியிருக்கிறதா சொல்லியிருக்கிறார்கள். அது நாங்கள் கடந்த நானே நான்கு ஆண்டுகளாக இந்த கோரிக்கையை தொடர்ந்து இங்கே வச்சுக்கிட்டு வர்றேன். ஆனால் அந்த பணி இன்னும் தாமதமாயிட்டே இருக்குது. அதை செய்து கொடுப்பீர்கள் என்றால் அதை எவ்வளோ விரைவாக செய்து கொடுப்பீர்கள் என்று தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் குறிப்பிட்டது போல அதற்கான இடம் தேர்வு செய்வதில் தாமதம் ஏற்பட்டு மாவட்ட ஆட்சியர் இப்பொழுது அழைத்துள்ளார். இப்பொழுது நிலத்தின் மதிப்பை கேட்டு துறையிலிருந்து மாவட்ட ஆட்சியருக்கு கருத்து கேட்கப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து கழகத்தின் நிதிநிலை எல்லோரும் அறிந்தது, மாண்பு உறுப்பினர் மாத்திரமல்ல. எனவே நிதிநிலை சீராகின்ற பட்சத்தில் அதை செய்வதற்கு முன்வர நடவடிக்கை எடுக்கப்படும். இன்னொரு புறம் புதிய ப- பணிமனை அமைப்பதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்தும் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்தும் நிதி அளிப்பதற்கு தாங்களும் முன்வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ராம கருமாணிக்கம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அந்த இடம் என்பது அரசு இடம்தான். அது அது மேய்ச்சல் புறம்போக்காக இருந்ததை தான் அதை அங்கே தீர்மானம் வச்சு வேறு இடத்துக்கு இடம் கொடுத்துட்டு எடுத்திருக்கிறோம். அதனால் இடம் உடனே எடுக்கிறதுல எந்த பிரச்சனையும் அதில் வராது. அதே நேரத்தில் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்தும் கொடுக்கணும்னு அமைச்சர் அவர்கள் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் சட்டமன்ற உறுப்பினர் நிதி என்பது நிறையா பணிகள் செய்ய வேண்டிய நிலை இருக்கிறது. அந்த பகுதியிலும் ரொம்ப பின்தங்கிய பகுதியாக இருக்கிறதுனால இருக்கிறது. அதே நேரத்தில் நாங்கள் அந்த பணிமனை முக்கியத்துவம் கருதி நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர் நிதியும் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். அதே நேரத்தில் போக்குவரத்து துறை சார்பிலையும் நிதி அதை ஒதுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அதை எவ்வளோ விரைந்து அந்த போக்குவரத்து பணிமனையை முடித்து தருவீர்கள் என்று நான் அறிய விரும்புகிறேன். அதே போல் எங்கள் பகுதியில் நிறையா பழைய பேருந்துகள் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த பேருந்துகளை பழைய பேருந்துகளை புதிய பேருந்துகளாக மாற்றி தருவதற்கு அமைச்சர் அவர்கள் முன் வருவார்களா என்று அறிய விரும்புகிறேன். அதே அதே போல் அதே அதே போல் அந்த போக்குவரத்து பணிமனை புதிதாக அமைக்கப்படும் போக்குவரத்து பணிமனை அமைந்த பிறகு அந்த பகுதிக்கு தேவையான புது வழித்தடங்களை அமைச்சர் அதன் மூலமாக செய்து தர முன் வருவார்களா என கேட்டுக்கொண்டு நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்
மாண்புமிகு இல்லை, நீங்க அதெல்லாம் பணிமனை ஆரம்பிச்ச பிறகு பார்த்துக்கலாம். அதுக்கே என்ன மெய்க்கால் பிரபுக்கு.
இல்லை, மெய்க்கால் புறம்போக்கு மாற்றியாச்சு, மாற்றி கொடுத்தாச்சு. நம்ம மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர் கூட நேராக வந்து இடமெல்லாம் பார்த்தாங்க, பார்த்து எல்லாம் தேர்வு செஞ்சாச்சு.
சரி, நீங்க சரி,
அதை செய்திருவாங்க என கேட்டுக்கொண்டு, நம்ம பெண்களுக்கு நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் விடியல் பயணம் கொடுத்தது போல ஆண்களுக்கும் நீங்கள் இந்த பேருந்து பயணத்தில் விடியல் பயணம் கொடுப்பீர்களா என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் குறிப்பிட்டது போல அந்த பகுதியிலே ஒரு பணிமனை வேண்டும் என்பதிலே மாற்று கருத்திலே தொண்டி இசிஆர் சாலையிலே மிக பின்தங்கிய பகுதியில் அமைந்திருக்கின்ற பகுதி. இருந்தாலும் அரசினுடைய நிதிநிலை, போக்குவரத்து கழகத்தினுடைய நிதிநிலை இதெல்லாம் கருத்தில் கொள்ள வேண்டும். மாண்புமிகு நிதியமைச்சர் அவருடைய அறிவுரை பெற்று அதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அதே போல் பழைய பேருந்துகளை மாற்ற வேண்டும் என்று மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த அரசு அமைந்த பிறகு இதுவரை மூவாயிரத்தி நான்கு நானூறு புதிய பேருந்துகள் பழைய பேருந்துகளை மாற்றி அந்த வழித்தடங்களில் இயக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மாதா மாதம் பேருந்துகள் வந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வாரத்திலும் புதிய பேருந்துகள் வர வர அங்கங்கே துவக்கி வைக்கப்படுகின்ற பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த பேருந்துகள் வரும்போது உங்களுடைய சட்டமன்ற தொகுதியில் ஓடுகின்ற பழைய பேருந்துகளும் மாற்றி அமைக்கப்படும் என்ற அந்த உறுதியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்களுக்கு பொறுத்தவரை இலவச பயணம் என்கின்ற அந்த ஆர்வம், உங்களுடைய ஆர்வம் வரவேற்கத்தக்கது. இருந்தாலும் இதுவரை ஒடுக்கப்பட்டவர்களாக இருக்கின்றவர்கள் பெண்கள், அவர்களுடைய வாழ்க்கையிலே முன்னேற்றம் தர வேண்டும் என்பதற்காக தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவர்களுக்கு விடியல் பயணம், கலைஞர் உரிமை தொகை போன்ற திட்டங்களை தந்து வாழ்க்கையில் சமநிலை வருவதற்கு தந்தை பெரியார் அவர்கள் காட்டிய வழியிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். எதிர்காலத்தில் அரசினுடைய நிதிநிலை சீராகின்ற பட்சத்தில் இவையும் கருத்தில் எடுத்துக்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.